வணக்கம் நேயர்களே, கனேடிய போலீசார் ஒரு அவசர எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார்கள். ஒரு பெரும் கூட்டமாக பெரும் மோசடியை செய்கின்ற ஒரு டீம் தற்போது கனடாவிலே பொதுமக்களை குறிவைத்து புனரமைப்பு மோசடிகளை செய்து கொண்டிருக்கின்றது. உங்கள் வீட்டு வாசலுக்கே வந்து குறைந்த விலையில் திருத்த வேலைகள் அல்லது புனரமைப்பு பணிகளை செய்து தருவதாக கூறுகின்ற நபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்குமாறு போலீசார் பொதுமக்களை அறிவுறுத்தி இருக்கின்றார்கள். கனடாவின் குவல்ப் நகரிலே சமீபத்தில் நடந்த சம்பவங்களை தொடர்ந்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. குவல்ப் நகரிலே ஒருவரின் டிரைவே, அதாவது வாகன பாதை முற்றிலுமாக அகற்றப்பட்டு மீண்டும் போடப்பட்டதாகவும், ஆனால் வேலையாட்கள் கட்டுமான கழிவுகளை சாலையிலேயே விட்டு சென்றதாகவும் ஒருவர் அதிகாரிகளிடம் தெரிவித்தார். மற்றொரு பெண்ணின் வாகன பாதையானது பாதி மட்டுமே சரி செய்யப்பட்டு வேலை நிறுத்தப்பட்டது. சந்தேகத்திற்கிடமான நபர்கள் வீடு வீடாக சென்று வேலை கேட்பதாக கிடைத்த தகவலின் பேரில் போலீசார் மற்றும் நகர சட்ட அமலாக்கல் பிரிவினர் இணைந்து மேற்கொண்ட சோதனையில் ஐந்து பேர் ஒரு இடத்தில் வேலை செய்து கொண்டிருந்த போது பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். விசாரணையில் அவர்கள் ஆங்கிலம் பேச தெரியாதவர்கள் என்றும் தினமும் ரொக்க பணத்திற்காக தற்காலிக வேலைகளை வழங்கும் ஒப்பந்ததாரர்களுக்காக காத்திருக்கும் தொழிலாளர்கள் என்றும் தெரிய வந்தது. மேலும் அவர்களுக்கு வாகன பாதை அமைப்பதில் எந்த விதமான பயிற்சியோ அல்லது அனுபவமோ இல்லை என்றும், தாங்கள் எந்த ஊரில் வேலை செய்கிறோம் என்பது கூட அவர்களுக்கு தெரியாது என்றும் அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. வேலை கொடுத்த முதலாளிகள் சம்பவ இடத்தில் இல்லாததாலும் தங்களுக்கு பணம் கிடைக்காது என்று நினைத்ததாலும் தொழிலாளர்கள் வேலையை பாதியிலேயே விட்டுவிட்டு சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் முதலாளிகளில் ஒருவருக்கு சொந்தமானதென நம்பப்படுகின்ற நியூயார்க்கை சேர்ந்த ஒரு வாகனம் வாடகை நிறுவனம் ஒன்றில் பதிவு செய்யப்பட்டு பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்திருக்கின்றது. அதுவும் அப்பகுதியிலே சட்டவிரோதமாக நிறுத்தப்பட்டிருந்ததால் அது அதிகாரிகளால் டவ் செய்து கொண்டு செல்லப்பட்டது. பாதிக்கப்பட்ட வீட்டு உரிமையாளர்கள் கூறுகையிலே வீடு தேடி வந்த விற்பனையாளர்கள் ஸ்கொட்லாந்து அல்லது அயர்லாந்து நாட்டைச் சேர்ந்தவர்களின் உச்சரிப்பில் பேசியதாக குறிப்பிட்டுள்ளனர். அவர்கள் நகரத்தின் அங்கீகரிக்கப்பட்ட ஒப்பந்ததாரர்கள் என நம்ப வைக்கப்பட்டதாகவும் கூறியிருக்கின்றார்கள். குறிப்பாக இப்படியான மோசடிகளிலிருந்து நீங்கள் தப்பிப்பது எப்படி என்று சொல்லி போலீசார் சில ஆலோசனைகளை வழங்கியிருக்கின்றார்கள். முதலாவது விடயம், சந்தேகப்படுங்கள். அறிமுகம் இல்லாத நபர்களிடமிருந்து வரும் தேவையற்ற சலுகைகள் மற்றும் கோரிக்கைகளை சந்தேக கண்ணுடன் எப்போதும் பாருங்கள். அதே போல ஒரு ஒப்பந்தத்திற்கு மூன்று மேற்கோள்களை எப்போதும் எடுங்கள். அதாவது ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கு முன்பு புகழ்பெற்ற நிறுவனங்களிடமிருந்து குறைந்தது மூன்று விலைப்பட்டியல்களை கொட்டேஷன்ஸை பெறுங்கள். நம்பகத்தன்மையை சரிபாருங்கள். ஒப்பந்தக்காரரை வேலைக்கு அமர்த்துவதற்கு முன் இணையத்தில் அவர்களின் மதிப்புரை, உரிமங்கள் மற்றும் பணியக மதிப்பீடுகளை சரிபார்க்கவும். அவர்களது முந்தைய வேலைகளின் குறிப்புகளை கேட்பதும் நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போல அவசர முடிவுகளை தவிர்க்குமாறும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் முழுமையாக படித்து புரிந்து கொள்ள நேரம் ஒதுக்குங்கள். உடனடியாக முடிவெடுக்க ஒருபோதும் நிர்பந்திக்க வேண்டாம். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நம்பகமான நண்பர்களிடம் பேசி அவர்களின் கருத்துக்களையும் கேளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இறுதியாக உங்கள் காப்பீட்டு நிறுவனத்துடன் கவரேஜ் பற்றி கலந்தாலோசித்து ஒப்பந்தக்காரர் உங்கள் பாலிசிக்கு இணங்க வேலை செய்வதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. நீங்கள் மோசடிக்கு ஆளானதாக நம்பினால் உடனடியாக உள்ளூர் போலீஸ் திணைக்களத்தையோ அல்லது மோசடிக்கு எதிரான மையங்களையோ தொடர்பு கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்படுகிறீர்கள். நிச்சயமாக இந்த கோடை காலத்திலே உங்களை ஏமாற்றுவதற்காக டிரைவேயை பிட்டுமன் கலவையினூடாக சரி செய்வதாக கூறிக்கொண்டு பலர் வருவார்கள். முடிந்தவரை சிக்காமல் உங்களை நீங்களே தற்காத்துக் கொள்ளுங்கள். நம்பகமான கட்டுமான சேவைகளை எப்போதுமே தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம் நேயர்களே. அதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.